கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு 6வது அதிகாரம் 8வது வசனத்தினுடைய பின்பகுதி சொல்கிறது, உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். எல்லாரும் நம்ம ஜெபம் செய்யறோம், நிறைய ஜெபம், கால ஜெபம், மதிய ஜெபம், இரவு ஜெபம், காலை ஆராதனை, இரவு ஆராதனை, குடும்ப ஜெபம் நிறைய பண்றோம். ரைட், நல்லது. வசனம் ஒண்ணு சொல்லுகிறது பாருங்க, நீங்கள் உங்க ஜெபத்துல நீங்க என்ன வேண்டிக் கொள்ளுகிறீர்களோ அதற்கு முன்பதாகவே ஆண்டவர் அவைகளை அறிந்து வைத்திருக்கிறார். சில நேரங்கள்ல நம்ம ஆண்டவருக்கு நிறைய நினைப்பூட்டுதலை கொடுக்கிறோம். ஆண்டவரே, இதை செய்யாம நீ விட்டுறாதுங்க, இதை செய்ய மறந்துடாதுங்க ஆண்டவரே, எங்களுக்கு அதை தாங்க ஆண்டவரே. நம்முடைய வாயிலிருந்து வார்த்தைகள் வெளிவருவதற்கு முன்பதாகவே நமக்கு என்ன தேவை என்று அறிந்திருக்கிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் ஐயா. இப்படிப்பட்ட ஆண்டவர் நமக்கு இருக்கிறதுனால நாம் நம்முடைய தேவைகளை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில பரிசுத்தமாய் வாழ்வதற்கு தேவையான பலனை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். உண்மையாய் இருப்பதற்குரிய பலனை நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். தேவன் விரும்பக்கூடிய காரியங்களை செய்வதற்குரிய காரியங்களை நம்ம கேட்கணும். நம்முடைய உள்ளத்தினுடைய ஏக்கம் அவருக்கு தெரியும். தேவனுக்கு உகந்த ஏக்கமாக என்னவாக நம்முடைய சிந்தைகள் இருக்கும் என்றால் அதற்குரிய பிரதிபலனை, அதற்குரிய பலனை, பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு தந்து நம்மை வழிநடத்துகிறவராக இருக்கிறார், மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் பாக்கியவான் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். எத்தனை ஒரு பெரிய காரியம்! ஆண்டவரே, எங்க வாழ்க்கையில நீர் செய்த காரியம் மிகவும் பெரியது, அதற்காக உமக்கு கொடான கொடி தோத்திரம். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, நாங்கள் ஜெபிப்பதற்கு முன்பதாகவே எங்க தேவையை நீர் புரிஞ்சிருக்கிறீரே, எங்க வார்த்தையை நீர் அறிஞ்சு வச்சிருக்கிறீரே, அதை நினைத்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அப்படிப்பட்ட ஆண்டவராகிய உம்மிடத்துல இன்னும் நாங்கள் கிட்டி சேரவும், உம்முடைய மனசை புரிஞ்சு நாங்கள் வாழவும் எங்களுக்கு உதவி செய்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.